அன்பு நேயர்களுக்கு Thagaval Kalanjiyam சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் காணவிருக்கும் மகான் ஸ்ரீ குழந்தையானந்த சுவாமிகள். நம் நாடு பல மகான்களால் பொலிவு பெற்றது. அதிலும் குறிப்பாக நம் தமிழகம் மிக பெரும் ஞானியர்களாலும் மகான்களாலும் சித்தர்களாலும் வழிநடத்தப்பட்ட புண்ணிய பூமி. திருவருட்பிரகாச வள்ளலார், சத்குரு சேஷாத்ரி சுவாமிகள், பகவான் ரமண மகரிஷி, சத்குரு ஞானானந்தகிரி சுவாமிகள், மகாயோகி அரவிந்தர், பிரான்சிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியராகவே வாழ்ந்த அன்னை, இதுபோன்ற பல சமய பெரியவர்கள் நமது ஆன்ம உயர்வுக்கு வழிவகுத்துள்ளனர். இதுபோல அவர்களுள் ஒரு குறிப்பிடத்தக்கவர்தான் மகான் ராஜபூஜித ஸ்ரீ குழந்தையானந்த சுவாமி ஆவார். இவர் மதுரையை அடுத்த சமயநல்லூரில் ராமசுவாமி ஐயர் என்கிற அண்ணாசாமிக்கும் திரிபுரசுந்தரி அம்மையாருக்கும் மகனாய் பிறந்தார். இறை அருளால் தோன்றிய இவரது இயற்பெயர் ராமன். அண்ணாசாமி ஐயருக்கும் திரிபுரசுந்தரி அம்மாவுக்கும் குழந்தை செல்வம் இல்லை. இவர்கள் இருவரும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று மனமுருகி பிரார்த்தித்தனர். அம்மா மீனாட்சி, கிளி எறிந்த காரிகையே, எங்களுக்கு குழந்தை பிறந்தால் நாங்கள் அதை வளர்க்கக்கூட ஆசைப்படவில்லை. நீயே வைத்துக்கொள். குழந்தை பிறந்ததும் உனது பாதத்தில் விட்டு விடுகிறோம். நீயே அந்த குழந்தைக்கு தாயாக இரு என கண்ணீர் விட்டு மனமுருகி வேண்டிக் கொண்டனர். அவர்களது பிரார்த்தனையின் பலனாக ஒன்றுக்கு இரண்டாக இரட்டை குழந்தைகள் பிறந்தன. பாதங்களில் சங்கு சக்கரங்களுடன் பிறந்த மூத்த குழந்தையை தாங்கள் வேண்டியபடி அன்னை மீனாட்சியிடம் சமர்ப்பித்தனர் அந்த தம்பதியினர். ஒரு குழந்தையை தாங்கள் வளர்த்தனர். கோவிலுக்குள் வந்த குழந்தைக்கு பாலூட்டி சீராட்டி உயரிய மந்திரத்தை உபதேசித்து தாயாக தந்தையாக குருவாக இருந்து வளர்த்தாள் மீனாட்சி தாயார். கோவிலில் வளர்ந்த குழந்தையை குழந்தை சாமி என்று பக்தர்கள் அழைத்தனர். குழந்தை சாமியின் 16ஆம் வயதில் அவரது தாயும் தந்தையும் அம்பாளின் திருவடியை அடைந்தார்கள். இதன்பின் வடதிசை நோக்கி பயணமானார் குழந்தை சுவாமி. காசி சென்று அங்கே திரிலிங்க சுவாமி என்ற பெயருடன் கடுமையாக தவம் செய்து நிர்விகல்ப சமாதியில் 150 ஆண்டுகாலம் காசி நிவாசியாக அருள்பாலித்தார். பின் கங்கை நதிக்கரையில் சமுத்திரக்கூடம் என்னுமிடத்தில் உள்ள குகையில் நீண்டகாலம் தவம் இருந்தார். இந்த குகையைத்தான் பின்னாளில் விவேகானந்தர் கண்டுபிடித்து இந்த இடத்தில் தவம் இருந்து விஜய யாத்திரையை ஆரம்பித்தார். பிறகு கைலாய மலையிலும் மகாமேரு சிகரத்திலும் அமர்ந்து அருள்பாலித்தார். மானசரோவர், கங்கோத்ரி, அமர்நாத், கேதார்நாத் தலங்களில் நிர்விகல்ப சமாதியில் நீண்ட நாள் இருந்திருக்கிறார் கஜானனேந்திர.
என்ற திருநாமத்துடன் இமாலயத்தில் உள்ள ஆதிசங்கர பீடத்தை அலங்கரித்தார். 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தென் தேசத்திற்கு விஜயம் செய்து மக்களுக்கு அருள் பாலித்துள்ளார். மதுரை அடுத்த சித்தாலங்குடி என்ற கிராமத்தில் குழந்தை சித்தராக தங்கி பல சித்துக்கள் செய்து சமாதி அடைந்து மீண்டும் வெளியே வந்து வேறொரு இடத்தில் தோன்றி அருளினார். சித்தாலங்குடியில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் 4, 5, 6 ஆகிய தேதிகளில் குரு பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி கன்னிமாரம்மன் கோவில் தெருவில் கதிர்வேலப்ப என்ற திருநாமத்துடன் சமாதி அடைந்து அருள் பாலித்து வருகிறார். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி ஆயில்ய நட்சத்திரத்தில் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது. இதன் பிறகு காசியில் அவதரித்த சுவாமிகளை ராமகிருஷ்ண பரமஹம்சர் நேரில் தரிசித்து இவர்தான் உண்மையான பரமஹம்சம் என்று போற்றி புகழ்ந்தார். குழந்தை ஆனந்தர் காசியில் தங்கியிருந்த காலத்தில் விஸ்வநாதர் கோயிலையும் காலபைரவர் கோயிலையும் சிறப்பாக பராமரித்தார். 1887இல் காசியில் தன்னை ஒரு பெட்டியில் வைத்து கங்கையில் விடுமாறு தன் சீடர்களுக்கு கட்டளையிட்டு அப்பெட்டியுடன் தென்னகத்தில் திருவண்ணாமலை, சுருளி ஆகிய இடங்களில் தோன்றி பக்தர்களுக்கு நீண்டகாலம் அருள் பாலித்தார். 1919ஆம் ஆண்டு மதுரையில் இருந்து வத்தலக்குண்டு சென்றார். அங்கு தனக்கு தன் சீடர் மூலம் ஒரு கோயிலை நிர்மாணித்தார். அதேபோல் மதுரை காளவாசல் பகுதியில் உள்ள ஒரு கோயிலில் சமாதி அடைந்தார். தான் சமாதியாகும்போது வழக்கமாக செய்யக்கூடிய சடங்குகள் எதுவும் செய்ய வேண்டாம் என்று கூறிய சுவாமிகள் அங்கிருந்து வத்தலகுண்டில் தனக்காக எழுப்பப்பட்ட கோயிலில் எழுந்தருளினார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவதார புருஷராக அவதாரம் எடுத்து சமாதி நிலை அடைந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் குழந்தையானந்த சுவாமிகள். இப்போது அவரது 4 அவதாரங்களின் சிறப்புகளை விரிவாக தெரிந்து கொள்வோம். ஒரு நாள் அன்னை மீனாட்சியை தரிசிக்க காசியிலிருந்து கணபதி பாபா என்ற ஒரு ரிஷி வந்திருந்தார். அவர் ஒரு நல்ல சீடனை தேடிக் கொண்டிருந்த போது சிறுவன் ராஜகோபாலனை கண்டார். கண்டதும் அவனே தகுதியானவன் என்ற எண்ணம் ஏற்பட்டது. ஆலயத்தின் அனுமதி பெற்று பெற்றோரின் உத்தரவுடன் ராஜகோபாலனை காசிக்கு அழைத்துச் சென்றார் கணபதி பாபா. அன்னை மீனாட்சியின் அருளால் பல ஆன்மீக நுணுக்கங்களை கற்றிருந்த ராஜகோபாலன் குரு தீட்சையாக மேலும் பல விஷயங்களை தனது குருநாதர் மூலம் பெற்றுக்கொண்டார். குருநாதர் பல ஆற்றல்களை வழங்கி பல்வேறு ரகசிய தீட்சைகளை சீடருக்கு அளித்தார். காசியில் ஸ்ரீ கணபதி பாபாவிடமிருந்து பல சாஸ்திரங்களை பயின்று தேர்ந்தார் ராஜகோபாலன். பின் குருவின் அனுமதியுடன் புனித தலங்களை தரிசிப்பதற்கு தல யாத்திரையை மேற்கொண்டார். காசியிலிருந்து புறப்பட்டவர் நேபாளம் சென்றார். நேபாள ராஜவம்சத்தைச் சேர்ந்த இளவரசர் ஒருவர் அங்கு திடீரென இறந்து விட்டார். அதனால் மன்னன் முதலானோர் அப்போது மிகுந்த வருத்தத்துடன் இருந்தனர். சுவாமிகளின் மகிமையை பற்றி முன்பே அறிந்திருந்த அவர்கள் சுவாமிகளின் பாதம் பணிந்து தங்கள் குறையை தீர்க்க கோரினர். சுவாமிகள் ராஜகுமாரன் பிணம் வைக்கப்பட்டிருந்த அறைக்கு சென்றார். உள்ளே கதவை தாளிட்டு கொண்டு விட்டார். அனைவரும் சுவாமிகள் செய்வது நல்லதுக்குத்தான் என்று பொறுமையாக காத்திருந்தனர். நாட்கள் நகர்ந்தன. 3 நாட்கள் கழித்து சுவாமிகள் வெளியே வந்தார்.
சற்று நேரத்தில் இறந்து கிடந்த ராஜகுமாரன் தூக்கத்திலிருந்து விழித்தவன் போல வெளியே வந்துவிட்டான். மன்னர் உட்பட அனைவரும் ஆச்சரியமுற்றனர். அனைவரும் சுவாமிக்கு நன்றி கூறி அவர் பாதம் பணிந்தனர். எல்லாம் குருவருள் என்று சொல்லிவிட்டு சுவாமிகள் புறப்பட தயாரானார். சுவாமிகளின் மகிமையை உணர்ந்த அரச வம்சத்தினர் சுவாமிகள் தங்களோடு சில காலம் தங்கியிருக்க வேண்டும் என்று மிகவும் வேண்டிக் கொண்டனர். சுவாமிகள் அதற்கு உடன்பட்டு சில காலம் அங்கே தங்கியிருந்தார். மன்னருக்கும் மக்களுக்கு பல்வேறு தத்துவங்களை போதித்தார். மன்னர் குடும்பத்தினரும் சுவாமிகளுக்கு தங்கள் அன்பு காணிக்கையாக மகர கண்டிகையையும் ருத்ராட்ச மாலையையும் வழங்கி ஆசி பெற்றனர். அதன் பின்னர் சுவாமிகள் காசி கஷேத்திரத்துக்கு சென்று சில காலம் வசித்தார். தனது சீடன் பல்வேறு ராஜ குடும்பத்தாரால் பூஜிக்கப்படுவது கண்டு மகிழ்ந்த குருநாதர் கணபதி பாபா சீடனுக்கு ராஜபூஜித என்ற சிறப்பு பெயரை அளித்து கௌரவித்தார். அது முதல் ராஜபூஜித ராஜகோபால சுவாமிகள் என்ற பக்தர்களால் அவர் அன்புடன் அழைக்கப்பட்டார். அவர் முதுகில் லிங்கம் போன்ற 3 குழிகள் இருந்ததால் தரைலிங்க சுவாமிகள் என்றும் அழைக்கப்பட்டார். அவரை ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சந்தித்து உரையாடி இருக்கிறார். பிற்காலத்தில் சுவாமி விவேகானந்தரும் சந்தித்து ஆசி பெற்றிருக்கிறார். சில வருடங்களில் அவரது குருநாதர் கணபதி பாபா சமாதி அடைந்தார். அவர் சமாதிக்கு பின் பல ஆண்டு காலம் நிஷ்டையில் இருந்த சுவாமிகள் அங்கேயே சமாதியானார். அதுதான் அவரது முதல் சமாதியாகும். அது பஞ்சகங்கா காட் எனும் பகுதியில் அமைந்துள்ளது. அதன் பின் சமாதியிலிருந்து அடுத்த அவதாரமாக மீண்டும் தோன்றிய சுவாமிகள் பல தலங்களுக்கும் சென்று இறுதியில் தென்காசிக்கு சென்று சில காலம் வசித்தார். அங்கே சமாதி ஆனார். அது குழந்தை வேலப்பர் சமாதி என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் மறுபடியும் அவதரித்து திருவண்ணாமலைக்கு சென்று நிஷ்டையில் ஆழ்ந்து அங்கே சமாதி கொண்டார். தொடர்ந்து நான்காவது அவதாரமாக தோன்றியவர் மதுரைக்கு வந்து சேர்ந்தார். குள்ளமான உருவமும் பருத்த தொந்தியும் வட்ட முகமும் சாளவாய் ஒழுகும் வாயும் மழலை பேச்சும் என்று இருந்த சுவாமிகளின் தோற்றம் பலருக்கு வியப்பை ஏற்படுத்தியது. குழந்தை போன்ற தோற்றம், சிரித்த முகம், ஆனால் மரியாதையை தோற்றுவிக்கும் முகம் என்பதாக சுவாமிகளின் உருவம் தென்பட்டது. குழந்தையைப் போல குளறி குளறி பேசுவார் என்பதாலே அவருக்கு குழந்தையானந்தர் என்ற பெயர் நிலைத்தது. சுவாமிகள் தன்னை நாடி வந்தவர்களின் துயரங்களை போக்கினார். தஞ்சமின்றி வந்தவர்களின் வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்தார். அதே சமயம் தகுதி உடையோருக்கு மட்டுமே அருள் புரிய வேண்டும் என்று நோக்கம் கொண்டிருந்தார். அதனால் தம் தபோபலத்தை அனைத்து மாந்தருக்கும் காட்டாமல் சாதாரண மனிதர் போலவே பழகி வந்தார். மதுரை மட்டுமல்லாது திண்டுக்கல், பழனி, தென்காசி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இது போன்ற தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் சென்று அந்தந்த ஊர்களில் பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். தகுதியுள்ள அன்பர்களின் வீடுகளில் மட்டுமே சுவாமிகள் தங்கியிருந்தார். அங்கே பக்தர்களுக்கு அறிவுகளை வழங்கினார். குறைகளை தீர்ப்பார். மற்றவர்களிடம் ஒன்றும் வெளிக்காட்டாது சாதாரண மனிதர் போல இருப்பார். இதுவே அவரது இயல்பாக இருந்தது.
ஒரு முறை ஒரு பக்தரின் வீட்டுக்கு சென்றிருந்தார். அந்த வீட்டில் சுவாமிகளின் திருவுருவ படத்தோடு திரைலிங்க சுவாமிகளின் படத்தையும் வைத்து வழிபட்டு வந்தனர். அதை பார்த்த சுவாமிகள், அடேடே, எனது அந்த வேஷத்தையும் வைத்திருக்கிறாயா என்று சொன்னார். இதன் மூலம் குழந்தை ஆனந்தரின் பூர்வ ஜென்மமே ஸ்ரீ திரைலிங்க சுவாமிகள் என்ற உண்மையை பக்தர்கள் அறிந்து கொண்டனர். நாளடைவில் குழந்தையானந்த சுவாமிகள் முதுகில் மிகப்பெரிய மூன்று கட்டிகள் தோன்றி அவரை வருத்தின. ஒரு சமயம் சீடர்கள் சிலர், சுவாமிகள் ஏதாவது சித்துக்கள் செய்து அதனை நீக்கிக் கொள்ளக்கூடாதா என்று கண்ணீர் மல்க கேட்டனர். அதற்கு சுவாமிகள், இதுவரை 3 ஆகிவிட்டது என்பதற்கான அடையாள சின்னமடா இது, இது 4வது வேளை வந்துவிட்டது என்று பதில் கூறினார். இதுவரை தாம் 3 முறை சமாதி ஆகியிருக்கிறோம், இப்போது 4வது சமாதி ஆகும் வேளையும் வந்துவிட்டது என்பதை அவர் கூற விளைந்தது. ஆனால் பக்தர்களால் அந்த சூட்சுமத்தை புரிந்து கொள்ள இயலவில்லை. 1932ஆம் ஆண்டு நவராத்திரி சமயம் மதுரை மாநகரின் எல்லா இடங்களிலும் விழாக்கோலம் பூண்டிருந்தன. சுவாமிகள் தங்கியிருந்த மடத்திலும் சிறப்பான பூஜைகள் செய்யப்பட்டன. அவர் பூஜை செய்து வந்த சக்கரத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. சரஸ்வதி பூஜையும் நடந்தது. அதன் பிறகு அன்று விஜயதசமி. கீழே பூஜை நடந்து கொண்டிருந்தது. சுவாமிகள் மாடியில் படுத்துக் கொண்டிருந்தார். பூஜை முடிய மதியத்துக்கு மேலானது. அபிஷேக பால் எடுத்துக்கொண்டு ராமலிங்க ஐயரும் அவரது தாயாரும் மாடிக்கு சென்றனர். சுவாமிகள் உறங்கிக் கொண்டிருந்தார். இருமுறை அழைத்தும் பதில் தராததனால் மூன்றாம் முறை ஐயர் உறக்க குரலில் எழுப்பினார். நெய்வேத்திய பாலை பருகும்படி அனைவரும் இருவரும் கேட்டுக்கொண்டனர். சுவாமிகளும் நெய்வேத்திய பாலை எடுத்து குடித்தார். பால் வெளியில் வந்தது. சுவாமிகள் தனது சுவாசத்தை வெளிவிடாமல் உந்திச் சுழியிலேயே அடக்கிக் கொண்டு சமாதி அடைந்தார். தகவல் அனைவருக்கும் பரவியது. அனைவரும் வந்து ஸ்ரீ குழந்தையானந்த சுவாமிகளை தொழுதனர். திருமந்திர முறைப்படி சடங்குகள் நடந்தேறி மதுரை அரசரடியில் அவரது சமாதி அமைக்கப்பட்டது. மதுரை அரசரடியில் அமைந்திருக்கும் இவரது ஜீவசமாதி ஆலயத்திலிருந்து இன்றும் சூட்சும ரீதியாக பக்தர்களுக்கு அது ஸ்ரீமத் குழந்தையானந்த சுவாமிகள் உதவி வருகிறார் என்பது அடியவர்களின் நம்பிக்கை. மகானை மனப்பூர்வமாக வழிபடுபவர்களுக்கு எல்லா நன்மையும் பெருகும் என்பதும் சத்தியமான உண்மை. எனவே அனைவரும் குழந்தையானந்த சுவாமிகளின் அருமை பெருமைகளை அறிந்து கொள்வோம். அவரது ஜீவ சமாதிக்கு சென்று வணங்கி அவரது பேரருளை பெற்று வாழ்வில் எல்லா நன்மைகளையும் பெறுவோம். இதுபோன்ற மகான்களையும் சித்தர்களையும் பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு நமது Thagaval Kalanjiyam சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் தெரிந்தவர்களுக்கும் சொல்லுங்கள். அனைவரும் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அனைவருக்கும் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.